பாரதி பாட்டன் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு சொல்லுவேன், பாரதியை நாங்கள் பாட்டன் என்று சொல்லவில்லை என்றால் எங்கள் பரம்பரையே பிழை என்றாகிவிடும். நேரு மாமாவாகி, காந்தி தாத்தாவாகி, சோனியா காந்தி அன்னையாகி, பெரியார் அவர்கள் தந்தையாகி, ஜெயலலிதா அவர்கள் அம்மாவாகும் போது பாரதி எங்களுக்கு பாட்டனாக கூடாதா? பாரதி எனக்கு பாட்டன், என்னுடைய தாத்தன் புரட்சி பாவலன் கனகசுப்பு ரத்தினத்திற்கு அவன் ஆசான், அவன் அப்பன். அதனால் பாரதி எனக்கு பாட்டன். தமிழ் நிலை தாழ்ந்த போது இமை திறவாமல் தமிழகம் இருந்த நிலையில் தமிழுக்கு தகும் உயர்வை தருகிற தலைவனை வேண்டி தவம் இருக்கையில் இலகு பாவலன், இலகு புலவன், இலகு பாரதி புலவன் தோன்றினான். இலகு பாரதி புலவன் தோன்றினான். அவன் பைந்தமிழ் தேர்ப்பாகன், செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், நாட்டை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு, நீடுதுயில் நீக்க பாடிய நிலா, காடு கமலும் கவி சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கதையின் புதையல், திறம் பாட வந்த மறவன், புதிய அறம் பாட வந்த அறிஞன், நாட்டிற் படரும் சாதி படைக்கு மருந்து, மண்டும் மதங்கள் ஆண்டா நெருப்பவன், அயலார் எதிர்ப்புக்கு அணையா விளக்கவன். என்னென்று சொல்வேன், என்னென்று சொல்வேன்? தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் பாரதியால் தமிழ் தகுதி பெற்றதையும் என்னவென்று சொல்வேன், என்னவென்று சொல்வேன் என்று நம்முடைய தாத்தா புரட்சி பாவலன் பாடுகிறார்.
அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, பாரதியின் படைப்புகளில் நமக்கு தந்துவிட்டு சென்றவை ஞானரதம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு. இதை தாண்டிய ஒரு ஆகப்பெரும் படைப்பை நமக்கு தந்திருக்கிறான். அதுதான் கனகசுப்பு ரத்தினம் என்ற பாரதிதாசன் என்று ஐயா புதுமை பித்தன் அவர்கள் எழுதியிருக்கிறார். பாரதி ஒரு மகா கவிஞன். ஏன் அவன் மகா கவிஞன்? காலம் உருவாக்கியவன் கவிஞன், காலம் உருவாக்கியவன் கவிஞன், காலத்தை உருவாக்கியவன் மகா கவிஞன். அப்படி என்ன காலத்தை பாரதி உருவாக்கி விட்டான்? சுதந்திரம் அடையவில்லை, ஆனால் ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே, எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதாச்சு. சுதந்திரம் வரல, அடையல, சுதந்திரம் அடைந்துட்டோம்டாங்கிற காலத்தை உருவாக்கிட்டான். இது நடக்கும்டா. அதனாலதான் அவன் காலத்தை உருவாக்கிய கவிஞன். இவர்கள் திராவிட நாடு கேட்பதற்கு முன்பே தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாயங்கள் என்று கொம்பிடடி பாப்பான்ட்டான். பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி. இவர்கள் தமிழ்நாடுன்னு பெயர் வைப்பாங்க, அதெல்லாம் அவன் கணக்கிலே, அவன் கனவுலே கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு கூட்டம் வரும்னு அவன் நினைச்சே பார்க்க கிடையாது. வந்தே மாநிலம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம்ங்கிறான். அப்பெல்லாம் மாநிலங்கள் பிரிக்கப்படவே இல்லை. அது சொல்றான் பாருங்க, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கேங்கிறான். அவனை போல ஒரு காலத்தை உருவாக்கிய கவிஞன், கால கணிதன், காலத்தை கணிக்கிற ஒரு கால ஞானி எவனும் இல்லை.
அவன் ஒரு ஆகச் சிறந்த மானுடன். என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, மனிதன் மானுடன் ரெண்டும் ஒரே பொருள் இருக்கிற சொற்கள் போலதான் இருக்கும். ஆனால் மனிதன் வேறு, மானுடன் வேறு. மனிதன் என்பது எலும்பு, நரம்பு, ரத்தம், சதை கொண்ட ஒரு உயிர், ஒரு உடல், ஒரு மனிதனை குறிக்கிறது. ஆனால் மானுடன் என்பது ஒட்டுமொத்த மானுட குலத்தையும் குறிப்பது. பாரதி மனிதன் அல்ல, மானுடன். ஏன்? அவன் உலகம் தழுவி ஒட்டுமொத்த மானுட குலத்தையும் அன்பு கொண்டு ஆறத்தழுவி நேசித்ததாலேயே அவன் ஆகப் பெரும் மானுடனாக உயர்ந்து நிற்கிறான். நாட்டு மக்கள் அனைவரும் நலம் பெற்று வாழவும், நானிலத்தவர் மேனிலை எய்தவும் பாடியவன் பாரதி. உற்றார், நாட்டார், ஊரார் இவர்கள் உண்மை அறிந்து நன்மைகள் பெறச் செய்வது, நன்மைகள் பெறச் செய்வது நல்ல தவம் என்போம். நல்ல தவம் கண்டோங்கிறான். பக்கத்தில் இருப்பவன் துன்பம் பார்க்க பொறாதவன் புண்ணியவான், புண்ணியமூர்த்திங்கிறான். பக்கத்தில் இருக்கிறவன் துன்பம் பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்திங்கிறான். அதற்கு முன்பு தன்னுடைய உயிரைப் போல மற்ற உயிர்களையும் நேசிப்பவன் உலக உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக போற்றப்படுவான் என்கிறது சீவக சிந்தாமணி. எவ்வுயிரும் என்னுயிர் என்றெண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்யாயோ பராபரமே என்கிறார் தாயுமானவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிறார் வள்ளலார் பெருமகனார். எவ்வுயிர்க்கும் இறங்குதல் வேண்டும் மணிமேகலை. இந்த வழியில்தான் பாரதியினுடைய மானுடம். பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்றவன் நம்முடைய பாட்டன் பாரதி. இதை தாண்டி அவனுடைய மானுடத்திற்கு சான்று வேண்டியதில்லை. அவன் எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாத வாழ்ந்த ஒரே பாவலன் இந்த இனத்தில் பாரதி மட்டும்தான். மற்றவன்லாம் எழுதுவான் ஒண்ணு, பேசுவான் ஒண்ணு, வாழ்வான் ஒண்ணு.
அவனுடைய நண்பர் சோமசுந்தர பாரதி, நம்முடைய பாட்டனார், அவர் வீட்டுக்கு செல்கிறார். மெலிந்த உடல், கிழிந்த உடை. உள்ளே சென்று ஒரு பட்டாடை எடுத்து கொடுக்கிறார். இதை உடுத்திக்க உடுத்திக்க என்று வாங்கி கொண்டு செல்கிறான் பாரதி. மாலையில் வருகிறான். அந்த ஆடையை உடுத்தி வருவான் என்பது பாட்டன் சோமசுந்தர பாரதியினுடைய எதிர்பார்ப்பு. அந்த ஆடையிலே, அதே ஆடையிலே வருகிறான். ஆனால் சோமசுந்தர பாரதியார் என்ன எதிர்பார்த்து, எதை எதிர்பார்த்து தன்னை பார்க்கிறார் என்று தெரிகிறது. சோமு இங்கே வா என்று கூட்டிக் கொண்டு நடந்து போகிறார் தெருவிலே. ஒரு குறிப்பிட்ட தூரம் சென்ற பிறகு சாலை ஓரத்திலே ஒரு பிச்சைக்காரன் படுத்திருக்கிறான். இவன் கொடுத்த உடை, அந்த பட்டாடை அவன் மேலே போர்த்தி இருக்கிறது. பார் சோமு என்று அவரை காட்டுகிறார். அந்த பட்டாடை போர்த்தி அந்த பிச்சைக்காரனை காட்டுகிறார். மக்களுக்கு மானத்தை மறைத்துக் கொள்ள ஆடை இல்லாத போது எனக்கு எதற்கப்பா இந்த பட்டு துணி என்று தன் நண்பனிடத்திலே சொன்னவன் பாரதி. சம்பளம் வாங்கி கொண்டு ஆசிரியர் பணி, சம்பளம் வாங்கி கொண்டு வீட்டுக்கு வரும்போது அதற்கு முன்பு ஒரு ரிக்ஷா ஓட்டுநர் தன் வீட்டின் வறுமையை சொல்லி புலம்புகிறார். மொத்த சம்பளத்தையும் கொடுத்து விட்டு நடந்து போய் விடுகிறார். வீட்டிற்கு போனால் அரிசி பருப்பு வாங்க காசு இல்லை, வீட்டு செலவுக்கு காசு இல்லை. செல்லம்மாள் யாரிடம் சொல்வதென்று தவிக்கிறார். இதை அறிந்ததிருந்த பக்கத்து வீட்டு இளைஞன் ராமு என்கிற இளைஞன் ஓடி போய் அந்த ரிக்ஷாக்காரரை தேடி பாரதியின் வீட்டு நிலைமையை சொல்லி அவன் செலவழித்த போதும் மிச்சம் இருந்த 45 ரூபாயை வாங்கி கொண்டாந்து செல்லம்மாட்ட கொடுத்தான். பாரதி எதை பற்றியும் கவலைப்படாத, தன்னை பற்றியோ தன் குடும்பத்தை பற்றியோ கவலைப்படாத ஆக பெரும் மானுடர்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.